காரணத்தை நாங்கள் ஆராயும் பொழுது அங்கே முழுக்க முழுக்க ஒரு சாதியினர் தான் இந்த சாதி வரியை தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் என்று அறிய முடிகிறது அவர்கள் மறவர் சாதியினர் சரி மறவர் சாதியினர்கள் எப்பொழுது நான்கு நேருக்கு வந்தார்கள் என்று நான் அவர்களுடைய வரலாற்றை நாங்கள் ஆராயும் பொழுது சுமார் முப்பத்தைந்து ஐந்து நாற்பது வருடங்களுக்கு முன்பு அந்த ஊரில் மறவர்கள் இல்லை ஆயிரம் குடும்பங்களுக்கு மேலாக வெள்ளாளர் குடும்பங்கள் பிள்ளைமார் சாதியினர் குடும்பங்கள் தான் அங்கே பெரும்பான்மையாக இருந்திருக்கின்றனர் அதற்கு அடுத்ததாக அங்கே வானமாமலை பெருமாள் கோயிலை சுற்றியுள்ள சன்னதி தெரு தெரு வெளிமாட தெரு போன்ற தெருக்களில் ஐயங்கார்கள் பிராமணர்கள் வைணவ பிராமணர்கள் வந்து முழுக்க குடியிருந்திருக்கிறார்கள் அதுக்கடுத்ததாக தான் மற்ற போனார சாதியினர் மற்றவர்கள் குடியிருந்திருக்காங்க ஆனால் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு சிறு சிறு குழுவாக வந்த மரவர் சாதி குடும்பத்தினர் ஒட்டுமொத்தமாக குடியிருப்புகள் முழுக்க புகுந்து அவருடைய இடங்களை அவருடைய வீடுகளை இவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள் இவர்கள் தான் குடியிருந்து வருகிறார்கள் அன்றைக்கு ஆயிரம் வெள்ளாளர்கள் குடும் குடும்பங்கள் இருந்த நிலையில் இன்று ஆயிரம் மரவர் சாதி குடும்பங்கள் வசித்து இருக்கிறார்கள் அவருடைய இடங்களில் அன்று நூற்றுக்கணக்கான பிராமணர்கள் இருந்த அந்த சந்நிதி தெரு உள்மாட வெளிமாட தெருக்கள் எல்லாமே என்று மரவர் சாதியினர் குடியிருக்கின்றனர் இன்னைக்கு எண்ணிக்கையில் ஒரு இருபத்தஞ்சிலிருந்து முப்பது பேர் வரைக்கும் தான் வந்து அங்கே பிராமணர்கள் இருக்கிறார்கள் அதுவும் அந்த கோயிலை அந்த கோயில் பணிக்கு பணிகளுக்காக இப்படி ஒரு பெரிய ஆக்கிரமிப்பு நடந்திருக்கிறது எல்லோரும் எல்லா இடத்துலையும் குழைக்க போறோம் வாரம் ஆனா இந்த மாதிரி வந்து ஒரு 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 வன்முறையாக ஒரு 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 சாதியினரை விரட்டி அவர்களுடைய இடத்தை கைப்பற்றி கைப்பற்றி குடியிருந்து வருகிறார்கள் என்பதை நாங்கள் தெரிவித்த போது மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம் இன்றைய நிலையில் அங்கே சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மரபிப்பு சாதிகள் வசித்து வருகிறார்கள் அதன் முழுக்க அங்கே பெரும்பான்மையாக வசித்த வெள்ளாளர்கள் இன்று நூறு பேராக குறைந்து விட்டனர் அடுத்தபடியாக கோனார் சாதியினர் ஐநூறு குடும்பங்களுக்கு மேல வசிக்கிறாங்க அதுக்கு அடுத்தபடியாக பறையர்கள் நூற்றி ஐம்பது குடும்பங்கள் வாழ்ந்த இடத்தில் அவர் இருநூறு குடும்பங்கள் வாழ்ந்த இடத்தில் அவர்களும் இந்த குடும்பங்களை தாங்க முடியாமல் வெளியேறி வெளியேறி நூறு குடும்பங்கள் மட்டும்தான் வசிக்கிறாங்க ஆக வெள்ளாளர் நூறு குடும்பங்கள் பறையர் நூறு குடும்பங்கள் பிராமணர்கள் வந்து முப்பது குடும்பங்கள் ஒரு அருந்தையர்கள் வந்து ஒரு மூன்று குடும்பங்கள் இந்த மாதிரி தான் வசிக்கிறாங்க அங்கே வெள்ளாளர்கள் ஒடுக்கப்பட்டது போல பிராமணர்கள் ஒடுக்கப்பட்டது போல அங்கே வந்து ஆசாரி தெரு என்று ஒரு தச்சு வேலை செய்யும் ஆசாரி தெருகள் நிறைய அது தெருவே ஆசாரி தான் இன்றைக்கு அந்த தெ அந்த ஆசாரி தெருவே காணாமல் போய் முழுக்க முழுக்க மரவர்கள் குளியிருக்கார்கள் அது மாதிரி குயவர்கள் மண்பாண்டம் செய்யும் குயவர்கள் வசித்த கொசப்புடி தெருன்னு ஒரு நேர்ந்தது அதுவும் காலி செய்யப்பட்டு இவர்களால் இவர்களுடைய சண்முறையை தாங்காமல் அவர்களும் களி செய்து ஓடிவிட இன்றைக்குடித்தரும் காணாமல் போய் என்று மரவர்கள் குடியிருந்து அறிக்கையில் விரிவாக சொல்லியிருக்கிறோம் நேரம் கருதி நாங்கள் சுருக்கமாக சொல்கிறோம் இந்த அறிக்கை இருபது பக்கம் இருக்கிறது நீங்கள் ஒவ்வொரு உலகவியலாளரும் தயவு செய்து கொஞ்சம் நேரம் எடுத்து படித்து எங்களுடைய தங்களுக்கு சுருக்கமான கூறியவற்றை நீங்கள் விரிவாக அறிந்து கொள்ளும் வேண்டுகிறோம் சுற்றியுள்ள கிராமங்களிலும் அதுபோல் பெண்களிடத்தில் பாலியல் வன்கொடுமை இது போன்ற பெரும் வன்முறைகள் செய்து காலி செய்து விரட்டி இருக்கிறார்கள் நாடார்களை பெரும்பத்து நாடார்கள் என்ற சொல்லப்படக்கூடிய நாடார்களை வெட்டி வீழ்த்தி அவர்களையும் வந்து சுத்தம் செய்திருக்கிறார்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான்கு நிறையில இரண்டே இரண்டு நாடார்கள் கடை இருக்கிறது ஒரு கோணார் மளிகை கடை இருக்கிறது மற்ற எல்லாரும் மரவர் மளிகை கடை தான் அந்த ரெண்டு மாடா நாடார்களும் இங்கே குடியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை அவங்க வெளியூர்ல இருந்து குடியிருந்து வந்து கடை மட்டும் நடத்துறதுக்கு இங்கே வராங்க அப்போ இங்கே கடை வச்சு நடத்தின்கூட குடியிருக்க முடியாத அளவிற்கு அங்கே ஆதிக்கம் நிகழ்கிறது இப்படியாக ஒரு பெரிய ஆக்கிரமிப்பு நடந்து அந்த ஊரை அந்த அந்த பகுதியில் நான்கு நேரி ஒரு பெரிய நகரம் பேரூராட்சி தாலுகா தலைமை மையம் அங்கே நீதிமன்றம் இருக்கிறது இப்படியான பல்வேறு வசதிகள் கொண்ட அந்த ஊரை இவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள் இப்படி எல்லா சாதியத்திலும் ஒரு பெரிய அச்சுறுத்தல் நிகழ்த்தக்கூடிய அந்த சாதியினர் இங்கே இருநூறு குடும்பத்துக்குள் மேல வசித்த அந்த பறைகளுடைய குடியிருப்புக்குள்ளும் குட்டூழியம் செய்து அவர்களை விரட்டியிருக்கிறார்கள் அவர்களுடைய நிலங்கள் இருநூறு ஏக்கர் நிலங்கள் அவர்களிடம் பறிவை இருக்கிறது